வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அருமையான பருப்பு உருண்டை குழம்பு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இந்த மெத்தடில் இந்த ரேஷியோவில் பண்ணுங்கள். பருப்பு உருண்டை உடையவும் உடையாது, நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஸோ இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே சாப்பிட்லாம். வாங்க அந்த அருமையான பருப்பு உருண்டை குழம்பு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கலாம். மெஷரிங் கப்பில் ஒரு கப் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். அரை கப் அளவுக்கு துவரம் பருப்பு, கால் கப் அளவுக்கு பாசிப்பருப்பு. இதை நல்லா ரெண்டு மூணு தடவை கழுவிட்டு நல்லா ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், பருப்பு நல்லா ஊறிடுச்சு. இதில் பார்த்தீங்கன்னா காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஏழுலேருந்து எட்டு வரமிளகாய் சேர்த்துருக்கேன். நான் வந்து ஃபஸ்ட்டு சொல்ல மறந்துட்டேன், அதுக்கப்புறம் ஊற போட்டிருக்கேன். இப்போ வந்து தண்ணி நல்லா வடிய விட்டுக்கலாம். தண்ணியோட அரைச்சோம்னா கொல கொலன்னு ஆயிரும். அதனால தண்ணி நல்லா வடிய விட்டுக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா தண்ணி வடியட்டும். வடிஞ்சதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ பாருங்கள், தண்ணி நல்லா வடிஞ்சிருச்சு. இதில் மூணு பல் பூண்டு சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு டீஸ்பூன் போல் சோம்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துக்கலாம். இதிலே பெருங்காயம் சேர்த்தோம்னா நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா அரைச்சிக்கலாம். ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் நெரு நெரு இருக்கிற மாதிரி அரைச்சிட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ இதில் நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு பொடியாக கட் பண்ண வெங்காயம் சேர்த்துக்கலாம். நான் வந்து சாப்பரில் போட்டதுனால நல்லா இந்த அளவுக்கு பொடியாக கட் பண்ணியிருக்கேன். இப்போ அதே மாதிரி பொடியாக கட் பண்ண கொத்தமல்லியில் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். அதில் ஒரு அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துருவின தேங்காய் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். பிசைஞ்சிட்டு சின்ன சின்ன பால்ஸாக உருட்டி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், உருண்டைகள் எல்லாமே உருட்டி எடுத்துகிட்டு இப்போ நம்ம குழம்பு தாளிச்சு விட்டுடலாம். இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். கடலெண்ணெய் இல்லை நல்லெண்ணெயில் செய்யுங்க, அப்போ தான் பருப்பு உருண்டை குழம்பு நல்லாயிருக்கும். எண்ணெய் நல்லா சூடானதும் ஒரு டீஸ்பூன் போல் கடுகு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் போல் வெந்தயம் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். கடுகு வெந்தயம் நல்லா பொரியவும் கருவேப்பிலையில சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே பொடியாக கட் பண்ண வெங்காயம் சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன், நீங்கள் சின்ன வெங்காயம் சேர்க்கறனாலும் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் ஒரு நாலு பல் பூண்டு சேர்த்துக்கலாம். நான் வந்து முழுசாக அப்படியே சேர்த்துட்டேன், நீங்கள் தட்டிட்டு சேர்த்திங்கனாலும் நல்லாயிருக்கும். சின்ன வெங்காயத்தை முழுசாக நறுக்கி அப்படியே வதக்குனீங்கனாலும் உங்களுக்கு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. பொடியாக கட் பண்ணதுனால சீக்கிரமாகவே வதங்கிருச்சு. இப்போ இதில் வந்து குழம்புத்தூள் சேர்த்துக்கலாம். நான் வந்து வீட்டில் அரைச்சி வச்சு சேர்த்துருக்கேன். நீங்கள் எது யூஸ் பண்ணுறீங்களோ அதை வந்து சேர்த்துக்கோங்க.
ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இப்போ மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். ரெண்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். காரத்தை பார்த்துக்கிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா எண்ணெயில் வதக்கி விட்டுக்கலாம். எண்ணெயில் நல்லா வதங்கிருச்சு. மீடியம் சைஸாக ஒரு மூணு தக்காளி மிக்சியில் அடித்ததை சேர்த்துக்கலாம். சேர்த்து இதையும் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். இப்போ தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ தேங்காய் பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன துண்டு பட்டை, ஒரு அஞ்சு டேபிள் ஸ்பூன் வர அளவுக்கு துருவின தேங்காய், கொஞ்சமாக சோம்பு. இதில் விருப்பப்பட்டால் நீங்கள் கசகசா கூட சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும், நல்லா ஃப்ளேவராக இருக்கும். அதோட முந்திரி பருப்பும் சேர்த்துக்கலாம். ஸோ ரொம்ப சிம்பிளாக பண்ணுறதுனா இந்த மாதிரி பண்ணிக்கலாம். இதுவும் நல்லாயிருக்கும், அந்த டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போ இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், எல்லாமே நல்லா வதங்கி திக்காக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் வந்து நல்லா சூடு பண்ண தண்ணியை சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இன்னும் கூட கொஞ்சம் நல்லா தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா திக்காகவே இருக்குது, இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ இதில் தேவையான அளவுக்கு புளி தண்ணியும் கரைச்சி ஊற்றிக்கலாம். டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கிட்டு தண்ணி தேவைப்பட்டுச்சுன்னா புளி தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாமே நல்லா கலந்து கொதிக்கட்டும். இப்போ அதை மூடி வச்சிடலாம், நல்லா கொதிக்கட்டும். இப்போ பாருங்கள், குழம்பு நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்குது. இதில் வந்து கொஞ்சோண்டு பருப்பு உருட்டி வச்சுருந்த பருப்புலேருந்து கொஞ்சோண்டு எடுத்து இதை கரைச்சி விட்டுக்கலாம். உங்களுக்கு வந்து பருப்பு உருண்டை குழம்பு இன்னும் நல்லா ஃப்ளேவராக டேஸ்ட்டாக இருக்கும். இதை வந்து நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ பாருங்கள், எண்ணெயெல்லாம் அப்படியே மிதக்க ஆரம்பிக்குது. இந்த ஸ்டேஜில் குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம், நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ நல்லா அடுப்பு குறைச்சி வச்சுட்டு நம்ம உருட்டி வச்சுருக்கிற இந்த உருண்டை எல்லாத்தையுமே சேர்த்துடலாம். அடுப்பு நல்லா குறைச்சிருக்கணும். இப்போ ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். போட்டுட்டு கிளறக்கூடாது, அந்த கொதியிலே வந்து உருண்டை வேகணும். நல்லா அகலமான கடாயாக எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா கிளறக்கூடாது. கடாயை எடுத்து லேசாக இந்த மாதிரி சுழட்டி விட்டுட்டு அப்படியே விட்டுருங்க. டிஸ்டர்ப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு உருண்டையெல்லாம் உடஞ்சிரும். அவ்வளோதான். இதை அப்படியே மூடி வச்சிடலாம். குறைவான தீயிலே அப்படியே இருக்கட்டும். இப்போ குழம்பு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், நல்லா சூப்பராக வந்துருச்சு. இப்போ மேலாப்பில் கொத்தமல்லியில் சேர்த்துட்டு அமர்த்திடலாம். இது வைக்கையில் கொஞ்சம் லைட்டாக தண்ணியாகவே வச்சுக்கோங்க. ஏன்னா ஆற ஆற பருப்பு சேர்த்துருக்கிறதுனால நல்லா கெட்டியாகிட்டே வரும். இப்போ அமர்த்திடலாம். அவ்வளோதான். அருமையான பருப்பு உருண்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு.
பார்த்தீங்கனாலே தெரியும் பருப்பெல்லாம் கூட உடையலை, நல்லா சூப்பராக வந்துருச்சு. ஆனால் போடையில் மட்டும் நீங்கள் நல்லா அகலமான கடாயாக போட்டுக்கணும். அப்போ தான் உங்களுக்கு பருப்பு உருண்டை நல்லா கலங்க மர வேகிறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஒரு பருப்பு வந்து குழம்புல போட்டோடனே ஊற ஆரம்பிக்கும். ஊற ஆரம்பிக்கும் போது நமக்கு வந்து கேப் இருக்கணும் இடம், இல்லைன்னா உங்களுக்கு வந்து உடையும். அதே மாதிரி எவ்வளோ தூரம் குறைச்சி அடுப்பு வைக்க முடியுமோ அந்த அளவுக்கு வச்சுக்கோங்க. இல்லைன்னா பருப்பு தலை தலைன்னு கொதிச்சிச்சுன்னா உங்களுக்கு வந்து உடைய ஆரம்பிச்சிடும். பாருங்கள், சூப்பராக வந்துருச்சு. எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு அமர்த்திட்டேன். அருமையான பருப்பு உருண்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.